ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வரகரிசியில் தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு, ஒரு கிராம்பு, ஒரு பட்டை போட்டு ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். இது பொரிஞ்சதும் அரை பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு அது வதங்கினதும் ஒரு தக்காளி. நான் செய்கிறதே இன்றைக்கி ஒரு குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் அள அளவுக்கு வரகரிசி எடுத்திருக்கேன். மூணு தக்காளி மீடியம் சைஸ் மூணு தக்காளி பொடியை கட் பண்ணி போட்டு புதினா இலை கொஞ்சம் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு இப்போ இதுக்கு மசாலா போட்டுக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு முதல்ல கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். காரத்துக்காக தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனு கம்மியாகவே போடுறேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் அளவுக்கு வரகரிசி எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணி ஒரு கொதி வந்ததை நம்ம வரகரிசியை இது கூட சேர்த்துக்கலாம். நான் அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி இருக்கேன். ஒரு ஆறு ஏழு வாட்டி கழுவிக்கணும் நல்லா. இப்போ கொதிச்சிருச்சு. நான் வரகரிசி இதில் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா ஒரு கொதி வந்ததும் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நம்ம ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரொம்ப தீ அதிகமாக ஃப்ளேமில் வச்சோம்னா தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு விசில் வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான வரகரிசி தக்காளி சாதம் ரெடி ஆயிருங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாருமே இதை சாப்பிட்லாம். ஒரு விசில் வச்சா போதும், சூப்பரான வரகரிசி தக்காளி சாதம் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம இதை நல்லா ஒரு விசில் வச்சு எடுத்துட்டேன். நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்னா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஓவியா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு. சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.